இந்த சிறப்பு விருந்தினர் திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள் கூறுவார்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். 47வது புத்தக கண்காட்சியினுடைய ஒரு நிறைவு நாளை எட்டியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மிக அருமையானதொரு புத்தகம், அதனுடைய தலைப்பிலேயே தெரிகிறது. இந்த புத்தக கண்காட்சியிலே இருக்கக்கூடிய, சொல்லப்போனால் இந்த ஆண்டு வர இருந்திருக்கிற ஆயிரக்கணக்கும், இன்னும் சொல்லப்போனால் நம்ம எமரால்டு புத்தகத்திலேயே பதிப்பகத்திலேயே 60 புத்தகங்கள் வந்திருக்கிறது அப்படின்னு நம்முடைய பதிப்பாசிரியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த 1000 ஸ்டால்ஸ்ல 10,000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கும். இவ்வளவு அழகான தலைப்பினை சூடி இருக்கிறார் மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள். ஆணின் அழகும் ஆளுமையும், அது யாரு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சமத்துவத்தை, அதுவும் பெண்ணினுடைய சமத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். அவங்க பெண் அப்படிங்கிறதுனால தன்னுடைய பெயரோடு சூடி இருக்கிறது, அது கணவனுடைய பெயராக இருக்கலாம் பால்ராஜ், இல்லை தந்தையுடைய பெயராக இருக்கலாம். யார் பெயரை அவர் சூடி இருக்கிறார் என்பது அவருடைய வாழ்க்கையினுடைய இந்த எழுச்சிக்கு காரணமான ஒரு நபரை தான் அவங்க கண்டிப்பா சூடியிருப்பார்கள் ஜான்சி பால்ராஜ் அவர்கள். சில விஷயங்களை குறிப்பிட்டு அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு முன்பு அவங்களுடைய முந்தைய எழுத்துக்களை எல்லாம் நம்ம பார்க்கிற போது, இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் கிறிஸ்தவ மதத்தினுடைய காலத்திற்கு பிறகு, அது வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் ஒவ்வொரு வீட்டிலையும் நடந்திருக்கிறது, இந்த சமூகத்தில் ஒவ்வொரு கிராமத்திலும் என்னென்ன நடந்திருக்கிறது, திண்ணை திண்ணையாக என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறது பட்டியலிட்ட ஒரு பெண் எழுத்தாளர். அதே சமத்துவம் ஒட்டுமொத்தமாக மதங்கள் கடந்து பெண்களுக்கு எப்படி இருக்கிறது, அதுவும் பொருளாதார ரீதியில இந்த சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் ஆணுக்கு நிகராகவும் ஆணை விடவும் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் எப்படி ஒரு குடும்ப சிக்கல்ல இருக்கிறாங்க, அந்த குடும்ப சிக்கல்ல இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி சாதுரியமாக ஒவ்வொரு நாளையும் நடத்த வேண்டும், இவ திமிரு பிடிச்சவா அப்படிங்கிற பேரை கேட்காமல் இவ அடக்கமானவள், இல்ல இந்த குடும்பத்திற்கு தலைமை தாங்குவதற்கு உகந்தவள் அப்படிங்கிற ஒரு சொல்லாளுமையும் அந்த குடும்பத்தினுடைய தன்மையும் ஒரு பெண் எப்படி கட்டி காத்து கொண்டிருக்கிறாள். அரசு மட்டும் நீ குடும்ப தலைவி அப்படிங்கிற அங்கீகாரத்தை குடும்ப அட்டையில் கொடுக்கவில்லை, நாமும் அதற்கான அங்கீகாரத்தை இந்த சமூகம் அறிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு இணையாக கணவரை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், ஆண்களை எப்படி உருவாக்க வேண்டும், அடுத்த தலைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் வரிசை கட்டி அழகா சொல்லி இருக்கிறாங்க மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள். பொருளாதார கட்டமைப்பிலிருந்து இன்று இருக்கக்கூடிய நவீன கட்டமைப்பு வரைக்கும் தேவையான பெண்களுடைய சக்தியும் அவங்களுடைய சேமிப்பு திறனும் ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய அந்த டப்பால சேர்க்கக்கூடிய அந்த சேமிப்பு வரைக்கும் ஒரு பொருளாதாரத்தில் பெண்களுடைய வலிமை எப்படி இருந்தது, இன்று இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வலிமையும் பெண் சார்ந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஆணை அழகுபடுத்தி சொல்லி இருக்கிறார் ஜான்சி பால்ராஜ் அவர்கள். உண்மையான அழகான புத்தகம், இந்த சமூகம் படிக்க வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய புத்தகம். இருபாலாரும் படிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க அழுத்தி சொல்றாங்க. இது பெண் மட்டும் படிக்க வேண்டியது அல்ல, ஒவ்வொரு ஆணும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது ஒரு குடும்ப நாவலாகவே எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு.
கரெக்டா சொன்னீங்க சார். உமன்ஸ் டேக்கு சொல்லுவாங்க, உமன்ஸ் டேக்கு வந்து பெண்களோட அதிகமா ஆண்கள் தான் கலந்துக்கணும்பாங்க. அந்த மாதிரி வந்து ரெண்டு ஜெண்டர்ஸ்க்குமே இதை பத்தி தெரியணும். ஒரு ஜெண்டர் உமன் புக்கு உமன் படிக்கணும்னு கிடையாது, ரெண்டு ஜெண்டர்ஸ்க்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய புத்தகம். ரொம்ப அருமையாக பேசுனீங்க சார்.
Thank you, thank you.
அடுத்ததாக திரு சங்கர்மணி அவர்கள் சில வார்த்தைகள் கூறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மிக அருமையான ஒரு தலைப்பில் இந்த புத்தகம் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆணின் அழகும் ஆளுமையும் அப்படிங்கிறத பத்தி சொல்லணும்னா, ஒரு ஆண் எப்போ வந்து அழகோடும் ஆளுமையோடும் இருப்பான் அப்படின்னா, அவன் எப்போ அந்த பெண்மையை போற்றுறானோ அப்போதான் அது அமையும் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து முக்கியமான விஷயம், குறிப்பிடத்தக்க விஷயம். அதை வந்து ஒரு பெண் எழுத்தாளர் வடிவில வந்து இந்த விஷயங்களை பத்தி எல்லாம் சொல்லும் போது இன்னமும் ஆணித்தரமா அது உரைக்கப்படும் என்பது இந்த புத்தகத்தை பார்க்கும்போது நமக்கு புரியுது. உண்மையிலே வந்து ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை வந்து முனைவர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள் அளித்திருக்கிறார். எங்களது மண்ணை சார்ந்தவர், அதனால எங்களுக்கு கூடுதல் பெருமை. சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கத்தின் சார்பில் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.